டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் திருச்செந்தூர் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரூம், ஃபேமிலியோடு தங்குற மாதிரி ரூம் வந்து நான் தங்கின ரூம் தான் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேங்க. இந்த ரூம்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. அது எங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஆர்ச் இருக்குங்க. அந்த கோயில் கோபுரத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அசோக் பவன் சொல்லுவாங்க அந்த ஹோட்டல். அந்த ஹோட்டல் தான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் தான் ஃபேமிலியோடு தங்கியிருக்கேன். அதை பற்றி உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்ல போகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நீங்கள் வந்து திருச்செந்தூர் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ASSHOK BHAVAN HOTEL எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கோபுரத்துக்கு அந்த ஆர்ச் இருக்குங்க. அந்த ஆர்ச்சு பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்கள் வந்து ஆர்ச்சில் வந்து ரைட் சைடில் வந்து முதல் ஹோட்டல் இந்த ASSHOK BHAVAN HOTEL தாங்க. இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ரூம் சர்வீஸும் நல்லா மெயின்டைன் இது நல்லா இருக்குங்க. அதாவது இந்த ரூம்ஸு, இந்த பாத்ரூம்ஸு, இல்லை ரூம்ஸ் க்ளீனிங்கு எல்லாமே நல்லா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து ஃபேமிலியோடு லாஸ்ட் டைம் இங்கே தான் தங்கினேங்க. நீங்கள் அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே சொல்ல போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து 1000 ரூபா ரூம் இருக்குங்க, 1600 ரூம் இருக்குங்க. அதே மாதிரி 2500 இருக்குங்க. உங்களுக்கு வந்து 1000 ரூபா பார்த்தீங்கன்னா நான் ஏசி ரூமுங்க. உங்களுக்கு 1600 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் ஏசி ரூமுங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா 2500 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் காட் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஃபுல் ஏசிங்க. இந்த ரூம்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. ஒவ்வொன்றா வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு இந்த ரூம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ரேஞ்சு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா ரூமுங்க. இந்த ரூம்ஸும் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ரூமில் தங்கலாங்க. உங்களுக்கு வந்து டபுள் காட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து விண்டோஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் ஆகட்டும், ரூம்ஸ் க்ளீனிங் ஆகட்டும், டிவி இருக்குங்க. ரெண்டாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணேங்க. இந்த ஸ்டே பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேங்க. உங்களுக்கு கபோர்டு ஆகட்டும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹாலோட ரூம்ஸோட மெயின்டெனன்ஸ் ஆகட்டும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா தாராளமாக இங்கே இந்த ரூமில் நீங்கள் தங்கலாங்க. இல்லாமல் திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப எப்பவும் ஜாஸ்தியாக இருக்குங்க. நீங்கள் வந்து நமக்கு வந்து இந்த ரூமை நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம காலையில் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வந்து நைட் ஸ்டே பண்ணிட்டு ஒரு 3:30 மணிக்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு நம்ம சீக்கிரமாக கோயிலுக்கு போகக்கூடிய சீக்கிரமாக போகலாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ரூம் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு ரொம்ப கோயில் சாமி பார்க்க ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இந்த ரூம்ஸ் பாருங்கள், பாத்ரூம் பாருங்கள். பாத்ரூம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு எந்த அந்த கரையாக இருக்கட்டும், இந்த அழுக்காக இருக்கட்டும், இந்த ஸ்மெல்லாக இருக்கட்டும், அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நல்லா இருக்குங்க ரூம்ஸு. உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க இந்த ரூமில். அந்த ஹோட்டல் அசோக் பவன் பார்த்தீங்கன்னா, அந்த 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஒர்த்தானு கேட்டால் 100% ஒர்த்துங்க. அந்த மினிமம் பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியான ரூம் பார்த்தீங்கன்னா, இந்த 1000 ரூபா ரூம் வந்து அசோக் பவன் பரவாயில்லைங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஏதாவது திடீர்னு நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரினா, நீங்கள் முதல்ல நீங்கள் அசோக் பவன் போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கோயில் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதனால் வந்து ரூம்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. 1000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அடுத்த ரூம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டபுள் காட் போட்டிருக்குங்க. உங்களுக்கு வந்து ஏசி ரூமுங்க. இது வந்து 2500 ஆகுதுங்க. இந்த ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நல்ல லக்ஸரி ஃபெசிலிட்டியோடு இருக்குதுங்க. ரூம்ஸ் நல்லா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ரூம் சர்வீஸ் ஆகட்டும், ரூம் சர்வீஸ் வந்து ஃபோன் பண்ணி வந்துடுவாங்க. நீ கீழே சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக ரூம்ஸ்க்கு வந்துடுவாங்க. மெயின்டெனன்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டிவி ஆகட்டும், உங்களுக்கு பெட் ஆகட்டும், உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் ஆகட்டும், உங்களுக்கு வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் என்ன ஒரு தங்கின ஃபீலிங் இருக்கும், அதே மாதிரி ஃபீலிங் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரூம்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு டபுள் காட் போட்டிருக்காங்க. பக்கத்தில் வந்து சிங்கிள் பெட்டுன்னு போட்டிருக்காங்க. ரூம்ஸ் நல்லாயிருக்கு பாருங்கள். அதில் இந்த வால் பெயிண்டிங் ஆகட்டும், உங்களுக்கு வந்து ரூம் டெக்கரேஷன் ஆகட்டும், ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்டார் ஹோட்டலில் எந்த அளவுக்கு தங்கணுமோ அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு நல்லா இருக்குங்க. சூப்பராக போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து 2500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏசிக்கு அந்த ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் 100% ஒர்த்தானு கேட்டால் 100% ஒர்த்துங்க. உங்களுக்கு வந்து குறைந்த பட்ஜெட்டில் நான் நல்ல ரூம் வேணால் இந்த ரூம். அதே மாதிரி நீங்கள் ஃபேமிலியோடு தாராளமாக தங்கலாங்க. மினிமம் வந்து 4 பேருங்க தங்கலாங்க. எக்ஸ்ட்ரா பர்சனுக்கு வந்து நீங்கள் ஒரு சில விஷயம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் கேட்டாலும் நீங்கள் 100 ரூபா கொடுத்தா போதுங்க. ரூம்ஸும் நல்லாயிருக்கு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஏசி ரூம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் காட்டுற பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் எந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க அந்த ஹோட்டலுக்கு பாத்ரூம் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம 2500 ரூபாய்க்கு ரூம் பார்த்தீங்கன்னா அந்த ஏசி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஃபேமிலியோடு தங்கலாங்க. ரொம்ப நல்லா நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ரூம்ஸ் எல்லாமே. அடுத்து நான் பார்க்க போகிற ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் ஏசி ரூமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1600 ஆகுங்க. இந்த ரூம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக நல்லா இருக்குதுங்க. நம்ம கொடுத்த காசு கொடுத்தானு கிடையாது, 100% ஒர்த்துங்க. ரூம் மெயின்டைன் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து டபுள் காட் போட்டிருப்பாங்க. உங்கள் சிங்கிள் பெட்டும் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ரூம் 1600 ஆகுதுங்க. மேக்ஸிமம் இந்த 1600 ரூம் வந்து சீக்கிரம் தீர்ந்துடுங்க. அடுத்தது 2500 ரூம் இருக்குங்க. 1000 ரூபா ரூம் அதுவும் சீக்கிரம் தீர்ந்துடுங்க. இதை கோயில் பக்கத்தில் இருக்குங்காட்டிக்கு நம்ம சீக்கிரமாக வந்து நம்ம சாமி பார்த்துட்டு நம்ம சீக்கிரமாக வந்து ரெஸ்ட் எடுக்க சௌகரியமாக இருக்குங்க. ஆனால் இந்த ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்போவுமே கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. இந்த ரூம்ஸு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டு மேலே சீக்கிரமாக வந்துடலாங்க. இந்த ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து மினிமமாக லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ரூபாங்க. நான் ஏசி ரூமுங்க. உங்களுக்கு வந்து சிங்கிள் ஏசி ரூம் பார்த்தீங்கன்னா 1600 ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து டபுள் காட் போட்டால் ஃபுல் ஏசி ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2600 ஆகுதுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க ரூம்ஸு. நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா இந்த ரூம் எடுக்க மறந்துடாதீங்க. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது திருச்செந்தூர் போகிற மாதிரி இருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூர் கோயிலில் எப்பவுமே உங்களுக்கு கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. அதாவது வீக்கெண்ட் டேட்ஸ்லேயே ஆகட்டும், நீங்கள் வந்து பௌர்ணமி அந்த அந்த நாளில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அது கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. நீங்கள் வந்து நேரடியாக போய் தான் நம்ம ரூம் வந்து எடுக்குங்க. இந்த ஃபோன் புக்கிங் வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து ஃபோன் புக்கிங் பண்ணாலும் ஒரு ரூம் கேன்சல் பண்ணிடுறாங்க. அந்த ரூம் எங்களுக்கு வேக்கண்ட்டாக வந்து அப்படியே சும்மா தான் இருக்குது. அதனால் வந்து ஃபோன் புக்கிங் பண்ணுறது இல்லைங்க. நாங்கள் நேரடியாக யார் வராங்களோ அவங்களுக்கு தான் ரூம் கொடுக்குறாங்க. வந்து இது வந்து மேனேஜ்மெண்ட்டோடைய உங்களுக்கு வந்து ரூல்ஸுங்க. இந்த ASSHOK BHAVAN HOTEL பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வந்து குறைஞ்ச விலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரூம்ஸு, நல்லா மெயின்டெனன்ஸுங்க, நல்லா இருக்குங்க ரூம்ஸு. நீங்கள் வேணுங்கிற வந்து நீங்கள் நேரடியாக போய் இந்த ரூம் எடுத்துக்கு தங்கி பாருங்கள். நான் ரூம் தங்கின எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க நண்பர்களே. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக அந்த ரூம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரூம் சர்வீஸும் நல்லா இருக்குதுங்க. கீழே வந்து அந்த வெஜ் ஹோட்டல் இருக்குதுங்க. அங்கே சாப்பாடு, டிஃபனு, அதே மாதிரி பார்த்து நைட்டு டின்னரு அதுக்கு தேவையான நல்லா இருக்குங்க. ரேட்டு கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருச்செந்தூருக்கு பக்கத்துலேயே கோயில் நிறைய ரூம்ஸ்லாம் இருக்குங்க. அதை பற்றி எல்லா வீடியோ நான் போட்டிருக்கிறேங்க. ரெண்டாவது நம்ம திருச்செந்தூர் முருகன் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்குங்க. அதாவது ரூம்ஸ் எங்கே இருக்கலாம், எப்படி சாமி பார்க்கணும், அதை பற்றி எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்குங்க. வேணுங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.